என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலமாய் பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை, பவுல் தீமோத்தேயுக்கு எழுதின நிருபம், முதலாவது நிருபம் 1ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். கூட பவுல் சேர்த்து சொல்றாரு, அவர்களில் பிரதான பாவி நான். I am the extreme sinner for whom Jesus came. இயேசு கிறிஸ்து இந்த பிரதான பாவியாக எனக்காக அவர் வந்தார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கம் உங்களை ரட்சிக்கும்படியாக, நம்மை என்னை ரட்சிக்கும்படியாக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து எரிகோ பட்டணத்துக்கு போனார். எதற்கு போனார்? ஒரு மனுஷனுக்காக. காட்டத்தி மரத்தில் ஏறி இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்க விரும்பின அந்த ஆயக்காரனாகிய குள்ள மனுஷன் சகேயுவுக்காக இயேசு கிறிஸ்து எரிகோக்கு போனார். உள்ள போகும்போது அவனை பார்த்து சொன்னார், சகேயுவே, நீ வேகமாக கீழே இறங்கி வாப்பா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். ஊர் ஜனங்களான்னு சொல்றாங்க, இவன் பாவியான மனுஷனாச்சே, இந்த மனுஷன் வீட்டில் போய் எப்படி இயேசு கிறிஸ்து தங்க முடியும்? அவர் தெய்வமாச்சே, இந்த உலகத்தான் இந்த பாவி ஏமாற்றினவன், எத்தனையோ ஜனங்களை வாழ்க்கையை கெடுத்தவன், இந்த பாவியின் வீட்டுக்கு போக முடியுமா இயேசு கிறிஸ்துனால? இயேசு கிறிஸ்து இந்த பாவியின் வீட்டுக்கு சென்றார். சென்று சொன்னார், இந்த வீட்டுக்கு இன்றைக்கு ரட்சிப்பு வந்தது. சகேயுக்குள்ளாக ஒரு பெரிய மனமாற்றம் ஏற்பட்டது. என்ன மனமாற்றம் ஏற்பட்டது? பாவிதான், ஆனால் அவன் நீதிமானாய் மாறினான். அவன் சொன்னான், ஏழைகளுக்கு என் ஆஸ்தியில பாதி எழுதி வைக்கிறேன், நான் ஒரு இடத்துல அநியாயமா நான் வரி வசூலிச்சிருந்தேன்னா அவனுக்கு நாலு தனியா நான் திருப்பி தரேன். எப்பேற்பட்ட மாற்றம் பாருங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட மாற்றத்தை ஒரு பாவியான மனுஷனுக்கு கொடுக்கும்படியாக இந்த உலகத்துக்கு வந்தார். இன்றைக்கு நீங்கள் சொல்லலாம், என் பாவத்தை என் அக்கிரமத்தை இயேசு கிறிஸ்துவினால மாற்ற முடியுமா? என்னுடைய பாவ பழக்கங்களை, இயேசு கிறிஸ்துவினால என் வாழ்க்கையிலிருந்து எடுத்து போட முடியுமா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாவம் எவ்வளவு செவேன்று இருந்தாலும், எவ்வளவு சிவப்பாய் உங்கள் பாவம் இருந்தாலும், இன்றைக்கு வெண்மையாய் மாற்ற இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் வல்லமையுடையதாக இருக்கிறது. உங்கள் பாவத்தை மன்னிப்பார், பாவத்தை உங்கள் வாழ்க்கையிலிருந்து அகற்றுவார், உங்கள் வாழ்க்கையில் பாவத்தின் தன்மையிலிருந்து விடுதலை கொடுப்பார், உங்களை புதிய மனுஷனாய் மாற்றுவார். அதான் லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் 10ஆம் வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களை தேடி வருகிறார், உங்கள் பாவத்தை மன்னிப்பார், உங்களை புதிய மனுஷனாய் மாற்றுவார். கவலைப்படாதீர்கள், இன்றைக்கு உங்களுக்கு ரட்சணை நாள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.